கன்னிராசி என்பவர்களே, கடந்த சில ஆண்டுகளாக மருத்துவ ரீதியான செலவுகளுக்காகவே அதிகமாக செலவிடங்கள் இட்டு தேவையில்லாமல் மன கஷ்டங்களுக்கு உண்டாகி கடன் பிரச்சனையால் மனசை கொஞ்சம் குழப்பிட்டு, சார் அந்த கடனில் வெளியே வந்தால் போதும் சார், நான் கையில் இருந்த காசுலாம் போட்டு அமௌண்ட்டு போட்டு அதை சரி பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்ணுறேனே தெரியல, ஏதாவது ஒன்று பண்ணி அதை சரி பண்ணி கையில் பேலன்ஸ் அமௌண்ட்டாக சேவிங்ஸில் வைக்கணும் சார், இப்போ தான் மறுபடியும் அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்பாகி வந்திருக்கேன் சார், தொழிலில் கொஞ்சம் உட்காரலான்னு வந்திருக்கேன் சார் அப்படின்னு நினைப்பீங்க. கடந்த சில ஆண்டுகளில், அது போன வருஷத்தில் உங்களுக்கு ஹைலைட்னே சொல்லலாம், வச்சு செஞ்சுருக்கோம். மருத்துவ ரீதியான விஷயங்களை வச்சு செஞ்சுருக்கோம். இல்லையா உங்களுக்கு பிரச்சனை இல்லைனாலும் உங்களோட குடும்பத்துக்காகவாது யாருக்காவது நீங்கள் போய் ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க. அதனால் மிகப்பெரிய மன உளைச்சல்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த மன உளைச்சல்லேருந்து இப்போ தான் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே வந்திருப்பீங்க. சார் உங்களுக்கு ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, போன வருடம் நீங்கள் உயிர் பிழைத்ததே மிகப்பெரிய ஒரு சாதனை. கன்னிராசிக்காரர்கள்லாம் மருத்துவ ரீதியான செலவுகள் பண்ணதுனால அந்த செலவுகள் அதோடு போச்சு. உயிர் பிழைத்ததே பெரிய சாதனை. இந்த கன்னிராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது உண்மையான மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சம் நடந்திருக்கும். கழுத்துலேருந்து காலுக்கு மேலே நிறைய விஷயங்களில் பாதிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான விஷயங்களில் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா சிசேரியன், குழந்தை பிறப்பதற்கு நார்மல் டெலிவரி ஆகிருக்கும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஒரு 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அந்த அக்டோபர் நவம்பர் முடிஞ்ச உடனே உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ், 2024 அந்த அக்டோபர் நவம்பர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்சஸ் நடந்திருக்கும். அப்படியே வாழ்க்கையை உங்களை திருப்பி போட்டு அப்படியே உங்களை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கும். அந்த உயிர் பிழைச்சது நீங்கள் ஒரு செகண்ட் அப்போ யோசிச்சிருப்பீங்க, உயிர் பிழைச்ச ஒரு ரூமெல்லாம் அப்போ யோசிச்சிருப்பீங்க. கடவுள் புண்ணியத்தில் உங்களை வந்து உயிர் காப்பாற்றி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் கடந்த சில ஆண்டுகளாக கடன்களையும் தேவையில்லாத மன உளைச்சல்களையும் தேவையில்லாத உடல் நல குறைவினாலையும் இருந்த நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியை மட்டுமே சுவாசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியாக வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புலாம் இல்லை, கன்ஃபார்ம் நடக்கும். இந்த ராசினர் கண்டிப்பாக ஒன்றே ஒன்று பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு டைம் ஜாதகம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய லோக்கலில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எங்கே இருந்தாலும் சரி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சார் இவங்களோட பண்பு நலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ராசி. அதனால தான் நான் ஜாதகம் பார்த்து சொன்னேன். நம்பருமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். சார் இது என்ன ஃபோன் பண்ணுறதுக்காகவே சொல்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் அப்படி நினச்சிட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனா லோக்கல் ஒரு டைம் ஜாதகம் பார்த்துக்கோங்க. கடந்த ஆண்டு உங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள்னால தேவையில்லாத சண்டை சச்சரவுகளோ இல்லை பண விஷயங்கள் விரயங்களோ நிறைய உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, இதுக்கு மேலே எல்லாம் சரியாக போச்சு. அதில் நீங்கள் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். வீடு மாற்றம் போன வருடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. வீடு மாற்றத்தை விட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. அதன் மூலமாக சின்ன சின்ன வாஸ்து பிரச்சனை அப்படி இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய காலகட்டத்தின் பார் தசாபுத்தின்படி உங்களுக்கு வந்து சின்ன சின்ன வேரியேஷன் நடந்ததுனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரக்கூடிய நேரம், அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டீங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் தற்போதைய நிலைமையில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டைம் ஜாதகம் பார்த்துட்டு திருமண தடை இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம்னு சொல்லுவாங்க, அதை வந்து செஞ்சுக்கலாம். இந்த திருமண தடை இருக்கிறவங்க மேல்மலையனூர் கோயில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கன்னிராசியில் திருமண தடைக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி கோயிலுக்கும் மேல்மலையனூர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.
இது ரெண்டு பேரும் நான் தெளிவாக சொல்கிறேன். தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுக்கு மேலே மேலே ஏறும். இது நீங்கள் நேரடியாகவே உணர்ந்திருப்பீங்க. போன அக்டோபர் நவம்பருக்கு பிறகு தான் ஓரளவுக்கு கொஞ்சம் லாஸை சந்தித்து அந்த லாஸில் முடங்கியிருப்பீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய லாக் ஆகிருக்கும். ஏதோ ஒன்று புதுசாக உருவாக்கியிருப்பீங்க, அதன் மூலமாக பணத்தை போட்டிருப்பீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பணத்தை போட்டு உட்காந்துருந்துருப்பீங்க. ஸோ அதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே லைட்டாக பிளிங்க் அடிக்கிற மாதிரி, இப்போ தாண்டா நானே வந்திருக்கேன், கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில் அப்படியே லைட்டாக அப்படியே மினுமினுத்துட்டு வருவீங்க. அந்த தொழிலில் லைட்டாக அப்படியே மினுமினுத்துட்டு வரும்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது கடவுளாக பார்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் தான் தற்போதைய ஒரு வாய்ப்பு. தொழிலில் சக்ஸஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ். இந்த சக்ஸஸ் எதை நோக்கி பிரயாணிக்கும் சார்? இந்த சக்ஸஸ் எதை நோக்கி பிரயாணிக்கும் அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவை கொடுக்கறதுக்கு பிரயாணிக்கும். போன வருஷம் எவ்வளோலாம் செலவு பண்ணீங்களோ அதை விட 100 மடங்கு லாபத்தை எடுப்பீங்க. சார் போன வருஷம் இவ்வளோலாம் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டேன் சார், இதுக்கு மேலே அந்தளவுக்கு லாபத்தை வந்து கடவுள் நமக்கு கொடுக்க போகிறார். எவ்வளோ பண வரவு, அவ்வளோ பண வரவும் நமக்கு வந்து கொடுக்க போகிறார். இதுதான் ஹைலைட். இந்த பண வரவு எதை நோக்கி பிரயாணிக்க போகுதோ அதுதான் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ். இந்த பண வரவு எதை நோக்கி பிரயாணிக்க போகுதோ அதுதான் உங்கள் சக்ஸஸ். சார் புரியலையே சார். இப்போ வரது பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு சக்ஸஸான பீரியடில் ஒரு தொழில் செய்ய போகிறீங்க. அந்த தொழிலில் வந்து இத்தனை நாள் நஷ்டத்தையே சந்திச்சிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து அதில் ஒரு பணம் வரவு வரப்போகுது. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு விஷயத்தில் போட போகிறீங்க. அது எதெல்லாம் வருதோ அதில் மேல் சக்ஸஸ். சார் அதை எடுத்து கடனை கட்டினாவே போதுமே சார், எங்கே சார் அதில் எடுத்து இப்போ பிஸ்னஸ் பண்ணுறது? சார் கடனை கட்டினீங்க அப்படின்னாலும் உங்களோட லைஃப்பில் வந்து அதுக்கடுத்து பிரச்சனை கிடையாது இல்லை, உங்களோட கடனை வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் தற்போதைய நிலைமையில உங்கள் கையில் இருக்கிற லேண்டோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து சேல் பண்ணிட்டு கூட கடன் அடைக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. பொறுமையாகவும் பண்ணலாம். கொஞ்சம் அப்படியே ஒரு சின்ன சின்ன விஷயத்தை ஸ்டெப் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடப்பதற்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஸ்டெப்பையுமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான். சென்ற வருடம் அல்லது இந்த கடந்த ஒரு 3 வருடங்களாக ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை வந்து உருவாகி இதாகிருக்கும். உங்களுக்கு வந்து திருமணமும் சரி குழந்தையும் சரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாகி மறுபடியும் சரியாகிறது உங்களுக்கு வந்து ஒரு அப்பயிருந்த காலகட்டம். அதற்கு பிறகு 2024 உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். 2024 குழந்தை பிறந்தவங்களாம் இனி வரக்கூடிய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அன்னையோட சால்வ்டு. உங்களுக்கு குழந்தை பிறந்த நேரம் தான் உங்களுக்கு வந்து நன்மைக்கான நேரம். அன்னையிலேருந்து தான் உங்களோட சக்ஸஸ் ஸ்டார்ட். யாரெல்லாம் 2024 குழந்தை பிறந்தது அப்படின்னு இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில் போயிருங்க. அதுக்கு முன்னாடி 2023 அல்லது 2022 வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருவுற்று இதாக இருப்பீங்க. அதே மாதிரி திருமணம் ஸ்டார்ட் ஆகி ஸ்டாப் ஆகிருக்கும். காதல் திருமணமாக ஒவ்வொருத்தருக்கு அமைஞ்சிருக்கும். மதம் அல்லது ஜாதி விட்டு ஜாதி இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், இன்டர் காஸ்ட் மேரேஜ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும்.
காதல் திருமணத்தை வீட்டிலேயே ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கும் இல்லையா? அப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, அப்புறமேட்டு இப்போ ஏற்றிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் உங்களுக்கு வந்து நிறையா இருக்கும். உங்களுடைய லைஃப் வந்து கணிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இந்த கன்னி ராசியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு ப்ளே பாய் ராசி சார், ஈஸியாக இங்கே வந்து அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த ராசி ஒரு அட்ராக்டிவான ராசி. மற்ற ராசினர் பார்க்கும்போது இரு பாலினர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ இவங்க வந்து ஆணாக இருந்தாங்க அப்படின்னா பெண் வந்து எங்களை ஈர்ப்பாங்க, பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா ஆண் வந்து எங்களை ஈர்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கவர்ச்சி மிகுந்த ராசி. கவர்ச்சினா அழகுல இல்லை, உங்களுடைய பேச்சிலேயோ இல்லை உங்களுடைய அழகுலையோ உங்களோட நடையிலையோ உங்களோட உடையிலையோ உங்களோட பாவனையிலையோ ஏதோ ஒரு வகையில் வந்து ஈர்ப்பாங்க, இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் இந்த கன்னிராசி வந்து எல்லாருமே கொஞ்சம் எல்லாருக்கும் பிடிச்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னிராசியில் இருக்கிறவங்க எதிர்பாலினத்தவரை ஈர்க்கக்கூடியவர்கள், அதனால் அப்படி சொல்லுவாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின்பால் நம்பிக்கை ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த தெய்வமே வந்து இவங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். இந்த தெய்வத்தினுடைய சப்போர்ட்னால மட்டுமே இவங்க வந்து பல நன்மைகளை வந்து அடைவாங்க, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ். இந்த அச்சீவ்மெண்ட்னால இவங்களுக்கு என்னெல்லாம் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னா, தொழிலில் சக்ஸஸ், கல்வியில் சக்ஸஸ், வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது. சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய மண்டபமோ அல்லது வீடோ கட்டக்கூடிய ஒரு நேரம். 2-3 கிரயங்கள் இந்த 2 வருடத்தில் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு நேரம். நிலம் வாங்கக்கூடிய ஒரு நேரம். கிரயம் பண்ணுறதுன்னா ஒரு 2-3 நிலம் வந்து வாங்கக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி 2-3 கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிரயமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் நிறையா சொகுசு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். 2 வீலராவது வாங்குவீங்க மினிமம் இல்லையா? போன டைம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு 10 வாகனங்கள் வந்து உங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் வண்டி வாங்கி வைக்கிறீங்களா கூட இருக்கலாம், ஆனால் ஒரு 10 வாகனங்கள் உங்களோட கட்டுப்பாட்டில் நிற்கக்கூடிய ஒரு நேரம். அல்லது உங்களோட கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் பேரில் அப்படி வந்து நிற்கக்கூடிய ஒரு நேரம் இல்லையா? பார்க்கிங்காவது போட்டு நிறுத்திருப்பீங்க. அந்த மாதிரி சில தொழில்களை உருவாக்கி அதை வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படியே மைண்டு போட்டு குழப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தொழிலுக்கான ஒரு விஷயத்தை நடத்தக்கூடிய ஒரு நேரம். சார் இது ஒன்றும் புரியலையே, இது என்ன கான்செப்ட் சார் நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியல. ஒரு தொழிலை வந்து நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க, அந்த தொழிலில் வந்து சின்ன சின்ன லேகை சந்திச்சிட்டு இருக்கீங்க. அந்த லேகெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிகிட்டே வர வர உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நேரம். சார் அவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்னா எப்படி சார், ஒன்றும் புரியல சார். இப்போ நான் ஒரு தொழில் ஆரம்பித்தேன், பெரிய சக்ஸஸ்லாம் இல்லை, அதுக்கு தான் நான் வீடியோவே பார்த்துட்ருக்கேன் எப்படி இது பண்ணுறதுன்னு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு பிறகு அப்படி அப்படியே படிப்படியாக சக்ஸஸை நோக்கி பிரயாணிக்கும். அதற்கு பிறகு தான் அதில் அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த ஒரு தொழிலை வச்சு நிறைய தொழில்களை டிவிஷன் டிவிஷனாக பிரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய தொழிலை வந்து உருவாக்குவீங்க. அந்த ஒரு தொழிலை வச்சு நிறைய தொழில் வந்து சைட்லேயே வந்து ரெடி பண்ணுவீங்க. நிறைய வருமானங்கள் வருவதற்கு ஒரு முதன்மையான ஒரு காலகட்டம் போன வருடத்துலேருந்தே தொடங்கிருச்சு. ஜீரோலேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தாமதமாக தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தெரியும். சார் பெரிய சக்ஸஸ்லாம் இல்லை, ஆனால் 1 ரூபா 2 ரூபா வந்துட்டு இருக்குது, அப்படி தான் வந்துட்டு இருக்கும். நிறைய வகையான தொழில்களை தொடங்குவீங்க. அதில் ஒரு சில தொழில்கள் உங்களை வந்து லைட்டாக கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும். மீதி தொழில்கள் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான். எல்லாத்துக்குமே முதன்மை உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் எல்லாத்துலேயுமே. நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம், திருமண தடைக்கு சொல்லியாச்சு, குழந்தை பேருக்கு சொல்லியாச்சு, தொழிலுக்கு சொல்லியாச்சு. மருத்துவ ரீதியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் சரியாகும். போன வருஷம்லாம் நீங்கள் பீக்கு, உங்களை காப்பாற்றவே பெரிய விஷயமா இருந்துச்சு, தப்பிச்சு வந்தாச்சு, அவ்வளோதான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனாலும் கொஞ்சம் ஸ்டெப்பை பார்த்து வச்சிங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையிலேருந்தும் சால்வ் ஆயிடலாம். ஸோ சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கோங்க, அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லாத்துக்குமே நன்மை நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஸோ அதனால் அதை பார்த்து ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா தொழிலில் வெற்றி, கல்வியில் வெற்றி, மகிழ்ச்சியான ஒரு தருணம், எல்லாத்துலேயும் சக்ஸஸ். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது.